ஓடு ஓடு. ஹாய், இங்கே ஓடுது பாரு. இங்கே. ஏய் வா வா வா. ஏய் வா வா வா. வாங்க டேய். வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. வாங்க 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 வாங்க, ஆடு மேய்க்கலாம். வாங்க நண்பர்களே, ஆடு மாடு பாருங்க, ஆடெல்லாம் எப்படி இருக்குன்னு. இது டேய் வா வா வா, வாங்க ஆடு மேய்க்கலாம். இன்னைக்கு வாரம் மழை பெஞ்சு வச்சு, மழை பெஞ்சனால கீழே விழுந்த பிள்ளைலாம் தின்னு தொலையாது. இந்த செடியை தான் திங்கி. அது மழையெல்லாம் இல்லை, ரெண்டு மூணு தூரல்னே பட்டு பட்டு இருந்துச்சு. தூரல் தூரல் தூ கரெக்டாக மேய்க்கிற நேரத்தில் தூரல் தூரிட்டு போயிடுச்சு. அதனால் ரொம்பலாம் மேய்க்கலாம் முடியாது. இந்த செடியை தின்னுட்டு போக வேண்டியதுதான். அதனால் பாருங்க, எந்த ஆடும் மேயலை, நிற்கிது அப்படியே. அது எல்லாமே நம்மோட ஆடு இல்லை. இந்த மாதிரி கயிறு கட்டி கிடக்குன்னா அது மட்டும் தான் நம்மோட ஆடு. நீங்களாம் அவ்வளோ ஓட்டு தனியாக வந்து நிற்கிற மாமா, அது அவ்வளோ ஓட்டு. சரியா? ஏய் வா, உங்கள் மேயணும் சரியா? ஆ வா வா. ஏன் இன்றைக்கெல்லாம் வந்து ரொம்பலாம் மேய்க்கணும்னு நினைக்க முடியாது. ஏதோ ரைட்டு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா அப்படி திரிய விட்டுட்டு கா காலை தெளிய விட்டு போக்கி கொண்டேன். வீட்டில் சும்மா கிடக்கும். முன்னாடியெல்லாம் பில்லு எடுப்போம், இப்போ பில்லு எடுக்கிறது இல்லை. அதனால் கொண்டாந்து மேய விட்டு போட்டு கொண்டு போகிறதேன். ஓகே பாருங்க, இந்த ஆடெல்லாம் இப்போ காலார ஓடி திரிஞ்சாதான், காலார ஓடி திரிஞ்சுங்க நல்லா கொஞ்சம் பில்லு தின்னாலும் நல்லா ஓடிய நல்லா நல்லா இருக்கும். நம்ம எவ்வளோ தான் பில்லு கொண்டு வெட்டி போட்டு போட்டு கட்டி போட்டு போட்டாலும் ஒழுங்கா வராது. இதுமாரி காலார ஒரு டெய்லி ஓட்டிக்கிட்டு இருந்துச்சுக்க சர சர சரன்னு வளரும். அப்போ தான் அதுக்கு நல்லா எனர்ஜியாக இருக்கும். பாருங்க, ரெண்டு ரெண்டு பில்லு தின்னாலும் பார்க்க நல்லா அழகாக இருக்கும். எப்போதுமே ஆடு மாடு வளர்க்கணும்னா வந்து கண்டிப்பாக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நடமாட விட்டு நல்லா இப்போ மேய மேய விடணும். மேய விட்டால் தான் அந்த ஆடு மாட்டுக்கு நல்லா இருக்கும், இயற்கையாக வரும். நீங்கள் பொழுதுக்கு இருபத்தி நாலு மணி கட்டி போட்டுட்டு எவ்வளோ தீனு போட்டாலும் தின்னு போட்டு மூ அது புளிக்கையை போட்டு போட்டு மூத்திரம் தின்னுட்டு போயிடும், நல்லாவே இருக்காது. சரிங்களா? ஆடு மாடு வளர்க்கணும்னு நினைச்சிட்டா இது வந்து நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அது காலார விடுங்க டெய்லி. காலார விட்டா நல்லபடியாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்க, தீனு தீனி பாருங்க, அப்படியே ஜாலியாக திரிக்கிறாப்புல. சரியா? பாருங்க. ஆய் ஓடு ஓடு. ம்.